சபரிமலை ஐயப்பனின் வரலாற்றோடு பின்னிப்பிணைந்தது பந்தள ராஜவம்சம். ஐயப்பனை ஒரு தெய்வமாக பார்ப்பதற்கு முன்பு அவரை தனது மகனாக வளர்த்த பெருமை இந்த வம்சத்திற்கு உண்டு. பாண்டிய வம்ச தொடர்பு மதுரை டு பந்தளம். பந்தள அரச குடும்பத்தினர் அடிப்படையில் கேரளாவைச் சேர்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் தமிழகத்தின் மதுரை பாண்டிய வம்சத்தைச் சேர்ந்தவர்கள். 12ஆம் நூற்றாண்டில் மதுரையில் ஏற்பட்ட அரசியல் குழப்பங்கள் மற்றும் அண்டை நாடுகளின் படையெடுப்பு காரணமாக பாண்டிய வம்சத்தின் ஒரு கிளையினர் அங்கிருந்து வெளியேறி கேரளாவுக்குச் சென்றனர். புதிய ராஜ்ஜியம். அவர்கள் பம்பை நதிக்கரையில் உள்ள பந்தளம் என்ற இடத்தை அடைந்தனர். அங்கிருந்த குறுநில மன்னரான கைப்பொழாத்தம்பான் என்பவரிடம் நிலம் பெற்று பந்தளம் ராஜ்ஜியத்தை உருவாக்கினர். 2. ராஜசேகர பாண்டியன் ஐயப்பனின் தந்தை. பந்தள வம்சத்தின் மிகவும் புகழ்பெற்ற மன்னர் ராஜசேகர பாண்டியன். இவர் ஒரு சிறந்த சிவபக்தர் மற்றும் நீதிமிக்க அரசர். ஆனால் இவருக்கு நீண்ட நாட்களாக குழந்தைகள் இல்லை என்ற வருத்தம் இருந்தது. மணிகண்டன் வருகை. ஒருமுறை மன்னர் பம்பை நதிக்கரையில் வேட்டையாடச் சென்றபோது கழுத்தில் ஒரு மணியுடன் ஒரு அழகான ஆண் குழந்தை அழுது கொண்டிருப்பதைக் கண்டார். அருள்வாக்கு. அப்போது அங்கு வந்த ஒரு முனிவர் சிவபெருமான் வடிவில், இந்த குழந்தையை எடுத்துச் சென்று வளருங்கள். இவனுக்கு 12 வயது ஆகும்போது இவன் யார் என்பது உங்களுக்கு தெரியும் என்று கூறினார். அந்த குழந்தையே மணிகண்டன். 3. பந்தள அரண்மனையில் சதி. மணிகண்டன் அரண்மனையில் வளர்ந்து வரும்போது அரசிக்கு ஒரு மகன் பிறந்தான். இதனால் அமைச்சரின் தூண்டுதலால் அரசிக்கு மணிகண்டன் மீது பொறாமை ஏற்பட்டது. தன் மகனே அடுத்த மன்னராக வேண்டும் என்பதற்காக அரசி தலைவலி என்று நாடகமாடி அதற்கு புலிப்பால் வேண்டும் என்று மணிகண்டனை காட்டிற்கு அனுப்பினார். மணிகண்டன் புலியின் மீது ஏறி வந்து தனது தெய்வ தன்மையை வெளிப்படுத்திய இடம் பந்தள வரலாற்றில் மிக முக்கியமானது. 4. சபரிமலை கோயிலும் பந்தள வம்சமும். மணிகண்டன் தனது அவதார நோக்கம் முடிந்ததும் சபரிமலையில் யோக நிலையில் அமர விரும்பினார். கோயில் அமைப்பு. மணிகண்டனின் விருப்பப்படி பந்தள மன்னர் ராஜசேகரன் சபரிமலையில் 18 படிகளுடன் கூடிய பிரம்மாண்டமான கோவிலை கட்டினார். உரிமை. இன்றும் சபரிமலை ஐயப்பனின் தந்தை என்ற முறையில் பந்தளராஜ வம்சத்தினருக்கு கோயிலில் சில தனித்துவமான உரிமைகள் உள்ளன. 5. தற்கால மரபுகள். இன்றும் பந்தள ராஜ வம்சம் சில முக்கிய சடங்குகளை முன்னின்று நடத்துகிறது. சடங்கு விளக்கம். திருவாபரண ஊர்வலம். ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் தங்க ஆபரணங்கள் இன்றும் பந்தள அரண்மனையில்தான் பாதுகாக்கப்படுகின்றன. மகர விளக்கு அன்று இவை ஊர்வலமாக கொண்டு செல்லப்படும். வலிய தம்புரான் பந்தள வம்சத்தின் மூத்த உறுப்பினர் வலிய தம்புரான் என்று அழைக்கப்படுகிறார். இவரே ஐயப்பனின் தந்தையாக கருதப்படுகிறார். 18 படிகள். பந்தள ராஜ குடும்பத்தினர் 18 படிகள் ஏறும்போது கருப்பு ஆடை அணியவோ இருமுடி சுமக்கவோ தேவையில்லை. ஏனெனில் அவர்கள் ஐயப்பனின் குடும்பத்தினர். சுருக்கமாக, பந்தள ராஜ வம்சம் என்பது ஒரு சாதாரண அரச வம்சம் அல்ல, அது தெய்வத்தை தனது பிள்ளையாக பாவித்து வளர்த்த ஒரு புண்ணிய வம்சம். இன்றும் சபரிமலை செல்லும் ஒவ்வொரு பக்தனும் பந்தள அரண்மனைக்குச் சென்று வலிய தம்புரானை வணங்குவதை ஒரு கடமையாக கருதுகின்றனர்.